இனி திருநெல்வேலி அல்வா திருநெல்வேலிக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை, வீட்டிலேயே செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, நான் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு நல்லா இவ்வளோ பெரிய உருண்டையாக உருட்டி அதை வந்து நல்லா நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டு அதுக்கு அந்த அந்த டோ இருக்கு பாருங்கள், அந்த டோ வந்து மூழ்கிற அளவுக்கு, அதாவது நல்லா தெரியுதா, மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி. அதனால தான் அந்த பிளாஸ்டிக் இதில் வெளியே காமிக்கிறதுக்காண்டி உங்களுக்கு நான் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊறணுங்க. ஊறினா தான் அதுலேருந்து ஒரு பால் வரும். அந்த பாலில் தான் நம்ம வந்து செஞ்சால் தான் நம்ம திருநெல்வேலி மாதிரி நல்லா வந்து சூப்பராக இருக்கும், நெகிழ்வு தன்மையாக இருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால தான் இதுக்கு கொஞ்சம் ஹை ப்ராசஸாக தாங்க இருக்கும். பட் வந்து சூப்பராக, என்ன சொல்கிறது, சூப்பராக இருக்குங்க. கடையில் வாங்குற மாதிரியே டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டிலேயே எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதை வந்து இந்த 6 மணி நேரம் கழித்து நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு பிசைஞ்சு, அதாவது பெரிய பாத்திரத்தில், அது வந்து பிசைஞ்சு உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காண்டி பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ டோவாக போட்டோம், சக்கையாக வருது பாருங்கள். நல்லா பிசைஞ்சோன்னே அந்த பாலை பூரா கக்கிரும். தேவையில்லாத சக்கையை மட்டும் நம்ம வந்து நல்லா வடிகட்டிடணும். இந்த பாருங்கள் குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள், இதெல்லாம் வந்து சக்கை தான். இந்த சக்கையெல்லாம் வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு விட விட தான் பால் நல்லா வரும். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு விட்டுக்கப்புறம் இப்போ ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணுறேன் நான். இது ஃபில்ட்ரு பண்ணும்போது இன்னமும் ப்ராசஸ் இருக்குங்க. நம்ம வந்து ஈஸியாக போய் திருநெல்வேலியில் போய் அல்வா வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. ஆனால் அது பண்ணால் அதுக்குரிய எஃபெக்ட்டுக்குரிய இது இருக்கும். அதே மாதிரி நான் வடிகட்டிட்டு இதே டப்பாவில் போட்டு காமிக்கிறேன். பால் தனியாக, அந்த தண்ணி தனியாக நல்லா தெரிஞ்சு வரும். இது ஒரு 6 மணி நேரம் புளிக்க வைக்கணும். பார்த்திங்களா, தெரிஞ்சிருச்சா? மேலே தண்ணியும் கீழே வந்து அந்த பாலும் நிற்கிது. இப்போ இந்த தண்ணியை வந்து கொட்டிட்டு பால் நம்ம இவ்வளோ தான் நான் செஞ்சு காமிக்கிறதுக்காண்டி தான் கொஞ்சமாக செஞ்சேங்க. அதனால தான் இப்போ டைரெக்டாக அந்த பாலை வந்து சிம்மில் வச்சு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கிட்டேங்க. நல்லா கலக்கி கலக்கி இது வந்து இது இனிமேல் தான் பெரிய ப்ராசஸே இருக்குது. கட்டி விடாமல் தட்டி தட்டி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்ட கிண்ட தான் நல்லா வந்து அந்த பால் வந்து, சில பேர் என்ன செய்வாங்கன்னா இதுலேயே வந்து தண்ணி ஊற்றி கலந்துக்குவாங்க. அப்படி அந்த தப்பை செய்யாதீங்க. தண்ணி ஊற்றி கலந்தால் நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். பாருங்கள், நம்ம மொதல் ஊற்றும் போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கலர் மாறிக்கிட்டே லைட்டாக கெட்டியாகிக்கிட்டு இருக்கு, தெரியுதா? இது வந்து சூப்பராக இருக்குது. அப்போ வந்து நம்ம கேரமல் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து அந்த அந்த திருநெல்வேலி அல்வாக்கு வந்து நம்ம கலர் கொடுக்குறது வந்து வேறு ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே கிடையாது. நம்ம ஜீனி ஒரு 5 ஸ்பூன் மட்டும் போட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு கேரமலைஸ் பண்ணிக்கலாம். கேரமல்னால் ரொம்ப வந்து இல்லை, கொஞ்சம் லிக்விடாக. அதுக்குள்ளேயே இந்த பக்கெட்டு பாட்டுக்கும் நம்ம 2 பக்கெட்டு வச்சுருக்கனால பார்த்துக்கிட்டே இருக்கணும். மொதல் பார்த்ததுக்கும் இதுக்கும் இப்போ ரொம்ப திக்னஸ் வந்திருக்கு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு 5 ஸ்பூன் போட்டு அதை போட்டாச்சா, இதிலே அதே அளவில் வந்து ஒரு 6-7 ஸ்பூன் போட்டு நம்ம வந்து கிண்டிக்கலாம்.
ஆனால் அவுட்புட் சூப்பராக வந்துச்சுங்க. எல்லாருமே என்னையே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் எஃபெக்ட் வந்து 2 டேஸ் ஆயிடுச்சு. முதல் நாள் ஊற வைக்க, அப்புறம் 6 மணி நேரம் வைக்க, எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து எதுவுமே கஷ்டப்படாமல் கிடைக்கல. இது பாருங்கள், மொதல் போட்ட ஜீனிக்கும் இப்போக்கும் எவ்வளோ வித்தியாசமாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? ஜீனி வந்து அந்த இதில் ஒட்டிக்கிச்சு. நான் படாத பாடுபட்டேன். கையில் கேமரா இந்த பக்கத்து இது இந்த பார்த்திங்களா, இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த கலரு இது நம்ம சிம்லேயே வச்சு இந்த ப்ராசஸ் பண்ணணும், நல்லா பண்ணணும். இதுக்கு வந்து என்ன பதத்தில் எடுக்கணும்னா, இந்த பார்த்தீங்களா நுர வருது பார்த்தீங்களா, இதுதான் பதம். டக்குன்னு அடுப்பு அமர்த்திடணுங்க. இல்லைன்னா கசப்புத்தன்மை வந்துடும். இல்லைன்னா அதோட ஸ்மெல்லே வந்து அல்வாவோட ஸ்மெல்லே வந்து போயிடும். நுர வந்த செகண்ட்லேயே அடுப்பை எடுத்துகிட்டு டக்குன்னு இந்த இதில் நம்ம வந்து கெட்டியாக இருக்கும்ல, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பண்ணணும். என்னடா நம்ம பண்ணுறோமே, வந்துருமா வராதா அப்படிலாம் நினைக்காதீங்க. சத்தியமாக நல்லா வரும். முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளாலேயும் முடியுன்றதை எதையுமே நினச்சி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், அந்த அல்வாவோட கலர் ஸ்ட்ரெச்சர் சூப்பராக வந்துக்கிட்டே இருக்குது. அந்த பார்த்தீங்களா, அந்த கலர் வந்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. அப்பாடி, இப்போ தான் எனக்கு ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. சூப்பராக வந்துச்சுங்க. அந்த கேரமலை ஊற்றினோடனே அவ்வளோ ஒரு வாசமாக இருந்துச்சு. ஊற்றி ஊற்றி நல்லா கிண்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். பொறுமை வேணுங்க, ரொம்ப முக்கியமே. சமையல் வந்து பொறுமை முக்கியம். அதே மாதிரி பிடிச்சு செய்யணும். அப்போ தான் அது நல்லாவே இல்லைனாலும் நம்ம பிடிச்சு செய்யும் போது கடவுளாக பார்த்து நல்லா தான் வச்சு கொடுத்துருவாரு. பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக அந்த கலர் வந்துச்சு. நான் எந்த ஃபுட் கலருமே போடல. உங்களுக்கு முன்னாடி தான் டைரெக்டாக கேரமலைஸ் மட்டும் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ நல்லா கொதிக்க விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த சமயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்பூனாக வந்து நான் வந்து நெய்யோ இது அது என்னது சொல்கிறது, எண்ணெயோ நான் நிறைய விடலைங்க, கொஞ்சமாக தான். வீட்டில் எல்லாத்துக்குமே கொஞ்சம் பிபி இதெல்லாம் பெரியவங்களாம் சாப்பிடுவாங்க. அதனால் வந்து நான் ரொம்பலாம் நெய் இதெல்லாம் ஊற்றலைங்க. மீடியம் உங்களுக்கு தேவை, உங்களுக்கு அந்த மாதிரி ரொம்ப வந்து நெய் ஊற்றணும், ஒரு நெய் ஸ்மெல் நிறைய பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் நிறையா ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு அரை ஸ்பூனு முக்கால் ஸ்பூனும் ஊற்றிக்கிறேன். ஊற்றாம நல்லா ஊற்றினேன். அப்புறம் ஒரு 10 ரூபாய்க்கு முந்திரியும் 3 ஏலக்காவும் நல்லா வந்து பிச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த சமயத்தில் போட்டுக்கலாம். மொதல் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு பாருங்கள். நல்லா தண்ணியெல்லாம் வற்றி அந்த சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த மாதிரி நான் பண்ணேன். நான் இது வந்து 3rd time பண்ணுறேன் இதை. சரி, உங்களுக்கு ஒரு வாட்டி பண்ணி காமிக்கலான்னு. ஆனால் ப்ராசஸ் இருக்கத்தான் செய்யும், யோசிக்காதீங்க. வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்ல பேர் வாங்கினா கண்டிப்பாக இதை செஞ்சு காமிங்க, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு சந்தோஷந்தாங்க. நம்மளாக நம்ம கையில் வந்து வெளியே வாங்கி சாப்பிட்ற பதார்த்தத்தை வந்து நம்ம வீட்டில் செய்கிறதா பார்த்தீங்களா, அப்படியே அந்த ஒழுகுதா. நான் நெய் கூட அவ்வளோவா ஊற்றலை, பார்த்துக்கோங்க. நெய் கூட நான் அவ்வளோவா ஊற்றாமலும் இருந்தாலும் எப்படி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த 2 நாள் ப்ராசஸ் வந்து எனக்கு வந்து பெருசாகவே தெரியலங்க. அது என்ன பெரட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 6 மணி நேரம் கழித்து பால் எடுத்து மறுபடியும் ஊற வைக்க, அவ்வளோதான். பாருங்கள், எனக்கு இதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். நெய்யெல்லாம் ஊற்றலை. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.